உன்னை உண்டாக்கினவரும் தாயின் கர்ப்பத்தில் உன்னை உருவாக்கினவரும் உனக்கு துணை செய்கிறவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது: என் தாசனாகிய யாக்கோபே, நான் தெரிந்து கொண்ட யெசுரனே, பயப்படாதே. உன்னை உருவாக்கிய கரங்களே இன்றும் உன்னை தாங்குகின்றன. தாயின் கர்ப்பத்தில் ஓசையில்லா நிமிடங்களில் உன் வாழ்வின் திசையை எழுதியவர் அவர். அவர் இன்று சொல்கிறார், பயப்படாதே, நான் உனக்கு துணையாய் இருக்கிறேன் என்று. யாக்கோபை தன் தாசன் என அழைத்தவர் இன்று அதே போல் உன்னை நான் அறிவேன் என உறுதி தருகிறார். அவர் கிருபையால் உன்னை சூழ்ந்து, அவர் அன்பால் உன்னை அணைத்து, உன் நடைகளுக்கு அவரே வழிகாட்டுவார். அஞ்சி நிற்கும் இதயமே, இன்று நிம்மதி பெறுவாய். உன்னை உண்டாக்கினவரின் சத்தம் நான் உன் துணை என இன்று மீண்டும் ஒலிக்கிறது. கருவின் சிற்பி நீயே. கலங்கரை விளக்கமாய் கர்த்தர் உரைக்கிறார். கர்ப்பத்தில் உன்னை உருவாக்கி உருவம் கொடுத்தவர் நான். உலகம் அறியும் முன் உன்னை உண்டாக்கினவர் நான். ஊனை வளர்த்து உயிரை அளித்த ஆதி சிற்பி நான். அழியாத அன்புடன் அருகில் துணை நிற்பவர் நான். யாக்கோபே, என் தாசனே, கவனி. யெஷுரனே, நான் தேர்ந்தெடுத்த நிஜமே, நிச்சயமாய் சொல்கிறேன், நெஞ்சில் அஞ்சாதே, நிகழ்வதும் வருவதும் என் கைக்குள் இருக்கிறது. நிறைவு தரும் வாழ்வுக்கு நான் என்றும் உனக்கு அடைக்கலம். பயம் நீங்கும் என்ற வாக்கை நம்பி நில். பாரில் உனக்காய் பாதுகாப்பு கேடயம் நான். தொன்று தொட்டு உன்னை தாங்கி சுமப்பவர் நான். பயனற்று போகாது உன் படைப்பின் நோக்கம். பரிபூரண கிருபையால் பரம வாழ்வு தருவேன். பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன். ஆமேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆமேன்.